Hello friends, good morning. எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேன்? சௌக்கியமா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெங்காய வடம் தான் பார்க்க போகிறோம். எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன், நீங்களே பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. வெங்காய வடை தேவையானதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து மாவு, அதாவது அரிசியும் ஜவ்வரிசியுமா போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு கிலோவுக்கு 200 கிராம் ஜவ்வரிசி அளவு எடுத்து ஒரு கிலோ பக்கம் வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வெங்காயம் வடத்துக்காக நான் வந்து ஒரு அரை கிலோ வெங்காயம் நல்லா அப்படி நறுக்கி வச்சுருக்கேன். ரொம்ப சின்னதாக வேண்டாம், ரொம்ப பெருசாக வேண்டாம். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து இப்படி கட் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பச்சை மிளகா ஒரு 200 கிராம் அளவு பச்சை மிளகா நல்லா மிக்சியில் ஜாரில் உப்பு கொஞ்சம் பெருங்காயம் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு, இதோட விதையெல்லாம் ஒன்றுமே இருக்கக்கூடாது, அந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிடணும். நல்லா அரைச்சிட்டு அது கூட வந்து எலுமிச்சம்பழம் ஒரு 5 எலுமிச்சம்பழம் வந்து புழிஞ்சு எடுத்து வச்சுட்டுருக்கேன். இதை கொட்டி இதெல்லாம் கலரிட்டு அதுக்கப்புறமா மாவே கொட்டி கலர போகிறோம். அதுக்கு தேவையான தண்ணி வந்து வச்சுருக்கேன் நான். நல்லா ஒரு அரை பாத்திரத்துக்கு கிட்டத்தட்ட தண்ணி வந்து வச்சுட்டுருக்கேன். இந்த தண்ணி இதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும் இந்த மாவுக்கு. ஏற்கனவே நான் வடாமெல்லாம் வந்து போட்டிருக்கேன், நிறைய பேர் ஒன்று பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். குழல் வடாம் வந்து போட்டிருப்பேன், அதாவது முறுக்கு வடான்னு சொல்லிவிட்டு, அப்புறம் ஜவ்வரிசி வடாலாம் போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து வெங்காய வடாம் வந்து இடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு, இப்போ அதுக்கு தேவையானதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கே உணர்த்த போகிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அதெல்லாமும் கவரெல்லாம் போட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இல்லை வெயில் வந்து நல்லா ஆரம்பிச்சாச்சு இப்போவே, காலைல 8 மணிக்கு. இப்போ கவர் வந்து அலம்பி ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து வேலையெல்லாமும் முடிச்சுட்டு டிஃபன் எல்லாம் ஒரு வழியாக முடித்து ஒரு வழியாக இப்போ தான் வந்து வடாம் வந்து இப்போ மாவு தான் வந்து கலரேன்னு இருக்கேன். கலர் போகிறேன், தண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறமா வந்து இது பண்ணலாம் அப்படிங்கிறனால கொஞ்சம் லேட்டாக எடுத்ததுக்காக சொல்ல வரேன். இல்லைன்னா காலையிலே வந்து உங்களுக்கு நீங்கள் இடுறதுன்னா காலையில் 6 மணிக்கெலாம் நீங்கள் மாவெல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்டீங்கன்னா வெயிலுக்கு முன்னாடி இட்டுட்டு போயிட்டேன்னா அது பாட்டுக்கு காஞ்சின்னு இருக்கும். இல்லைன்னா இந்த மொட்டை வெயிலில் உட்காந்து இட வேண்டி வரும். இப்போ நமக்கு 2 வீட்டு வேலையும் இருக்கிறதுனால நமக்கு அந்த வேலை முடிச்சுட்டு அப்புறமா வந்து இங்கே வந்து பண்ணுறதுனால கொஞ்சம் நமக்கு லேட் ஆகிடுறது. இப்போ தான் வந்து நான் வந்து ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ தண்ணி வந்து நல்லா தலைக்கணும். தண்ணி தலைக்காதைக்கு வந்து நம்ம போட்டால் மாவு வந்து வேகாது. தண்ணி நல்லா தலைக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தலைச்சதுக்கப்புறமா இதில் கொஞ்சம் கூட நான் இதில் ஏற்கனவே கொஞ்சம் தான் வந்து உப்பு போட்டிருக்கேன். கொஞ்சம் கூட உப்பு போட்டுட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இதையும் கொட்டி ஒன்று ஒன்றா கலரிக்க போகிறோம். பண்ணும்போது அப்படியே உங்களுக்கு ஒன்று ஒன்றா காட்டிடுறேன். இப்போ நம்ம இந்த தண்ணி கொஞ்சம் லேசாக கொதிக்கிறது. இப்போ இந்த உப்பை வந்து போட்டுருவோம். ஏற்கனவே வந்து அதில் ஒரு 2 ஸ்பூன் தான் வந்து நான் வந்து போட்டிருக்கேன். இப்போ இதோட கூட உப்பு வந்து நல்லா கரைஞ்சிக்கும். இது கொஞ்சம் நல்லா கரையட்டும். அடுத்து நம்ம அப்படியே ஒன்று ஒன்றா சேர்த்துப்போம். இப்போ தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பிக்கிறது. ரொம்ப ஜாஸ்தி இன்னும் கொதிக்கலை, லேசாக ஒரு சூடு தான் வந்துருக்கு. அதில் இப்போ நம்ம வந்து உப்பு போட்டிருக்கோம். உப்பு நல்லா கரையிறது. இதுலேயே வந்து இந்த அரைச்சிருக்கோம் இல்லையா, இதை வந்து கொட்டிடுவோம். இது நல்லா பச்சை வாசனை போகிறதுக்குனே நல்லா கொதிக்கட்டும்.
பச்சை மிளகா அரைச்சிருக்கோம், எலுமிச்சை பழம் புழிஞ்சிருக்கோம், பெருங்காயம் எல்லாமே வந்து போட்டிருக்கோம். இப்போ அதையும் வந்து கொட்டிட்டேன். சேர்ந்து நல்லா அதை கொதிக்கும் போது நல்லா பச்சை வாசனை போகிறதுமே நல்லா கொதிச்சுக்கிட்டோம். அப்புறமா நம்ம இப்போவே வந்து இந்த வெங்காயத்தையும் வந்து போட்டுடலாம். இந்த இடைக்கு வந்து கலரி கலரி விட்டால் போதும். அது நல்லா வந்து அப்போ தான் கொதிக்கும் சேர்ந்து. உங்களுக்கு இந்த சமயத்துலேயே உங்கள் உப்பு காரம் கரெக்டாக இருக்குங்கிறத பார்த்துக்கோங்க. என்னென்னா இப்போ நம்ம திருப்பி வேணும்னா போட்டுக்கலாம் உப்பு. நல்லா இது கொதிக்கிறதையே வந்து இப்போவே உப்பையும் போட்டுட்டு கொதிக்க வச்சு நல்லா கரைச்சிக்கலாம். உப்பு வேணும்னா இப்போவே போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கொதிக்கிட்டோம். அப்புறமா நம்ம வெங்காயத்தை போட்டுப்போம். நம்ம தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்கிறது. இப்போ வெங்காயத்தை வந்து போட்டுருவோம். வெங்காயம் நல்லா ஒரு அரை கிலோவுக்கு நறுக்கி வச்சுருக்கேன் நான். இப்போவே இதை போட்டுட்டு நம்ம கலரிக்கலாம். அது அப்படியே நல்லா வெந்துக்கும். ஒரு 5 நிமிஷம் இதோட கூட சேர்ந்து வெங்காயம் சேர்ந்து கொதிக்கட்டும். அப்புறமா நம்ம மாவை போட்டு கலரிக்கலாம். நல்லா இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும் தண்ணி. அப்போ தான் வந்து உங்களுக்கு வேகும். வெங்காயம் நிறையவும் போடக்கூடாது. அதே சமயம் உங்களுக்கு வந்து வாயில் வெங்காயமே அப்புறம் வடாமே கிடைக்காது. நிறைய அதே சமயம் வந்து பெருசாகவும் இருக்கக்கூடாது. மீடியம் சைஸில் அப்படி நறுக்கினா போதும். அப்புறமா வந்து உங்களுக்கு வெங்காயம் தீஞ்சு போயிடும் பொரிச்சு எடுக்கும்போது, கருப்பாக இருக்கும். அதனால் கொஞ்சம் அளவாக போட்டுருந்தா போதும். ஜாஸ்தி வெங்காயம் போடக்கூடாது. அதனால் நான் ஒரு அரை கிலோவுக்கு தான் எடுத்து போட்டுருந்துருக்கேன். இப்போ இது கொதிக்கிறது. இப்போ நம்ம இது போதும் இந்த வெங்காயம் கொதிச்சது. இப்போ நம்ம வந்து இதை போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலரிக்கலாம். அடுப்பு வந்து சிம்மில் ஆக்கிக்கிறேன். இப்போ இதை நல்லா கலரிட்டு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஆஃப் பண்ணிட்டு கூட கலரிக்கலாம். நம்மளோட சோரியம் தான் இது. வந்து அப்படியே அந்த சூட்டுலேயே நல்லா வெந்துடும். நல்லா கலர்றது தான் நம்மளோட இது இருக்குது. நல்லா இழுத்து நல்லா சேர்த்து மாவு வேகிற மாதிரி கலந்துக்கணும்.
தண்ணி நீங்கள் பக்கத்தில் வச்சுட்டீங்கன்னா போன தடவை வடை எடுத்து நான் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு அப்படி போடலைன்னா விட்டுக்கலாம். பக்கத்தில் ஒரு வெந்நீர் கொஞ்சம் ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டீங்கன்னா, இப்போ நான் வந்து வச்சுக்கல, எனக்கு வந்து இது கரெக்டாக இருக்குன்னு தோன்றுறது, நான் விடலை. இதை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா இறக்கி நல்லா கலரணும். அதை நான் வந்து இப்போ இதை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நல்லா இதை கலரிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நம்ம மாவு வந்து நல்லா கலரியாச்சு, நல்லா இழுத்து கலரியாச்சு. இதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ நல்லா ஆற விட்டணும். நம்ம கையால் வந்து பிடிச்சி வைக்கணும் அப்படிங்கிறதுனால வெங்காய வடை அல்வா இல்லை வைக்கணும், நல்லா சூடாக இருக்கும். அதனால் நல்லா ஆற விட்டுடணும். ஃபேன் காற்றுல வச்சு ஆற வச்சுட்டு உங்களுக்கு நான் இடும்போது காட்டுறேன். இது நல்லா இழுத்து கலரியாச்சு. அப்படியே உங்களுக்கு ஃபுல்லாக அப்படியே கலர முடியலன்னா பாதி எடுத்து வச்சுட்டு நம்ம இடும்போது கூட கொஞ்சம் கொஞ்சமாக கையாலே நல்லா கலரும் போது பசஞ்சிட்டு கூட ஒரு இதுவாக வச்சுக்கலாம். நம்ம மாவு வந்து வெங்காய வடத்துக்கு மாவு வந்து ரெடி ஆகிடுது. நல்லா ஆற விட்டுருவோம். ஆறிட்டு நம்ம எடுத்து வைக்கும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், நான் வந்து ரெண்டு பாத்திரத்துக்கு மாவு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சாச்சு. இப்போ இதை நம்ம வந்து நல்லா கையாலேயே கூட நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம அப்படியே இட்டுக்கலாம், ஒரு இதுவாக இட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் மாவு வந்து எடுத்து வச்சுருக்கேன், ஆற வச்சுருக்கேன். இது தண்ணி தொட்டு தொட்டு நம்ம ஒரு ஒரு உருண்டையாக எடுத்தது மாதிரி தண்ணி நல்லா தொட்டுக்கணும். தண்ணி நல்லா தொட்டுட்டு இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மாவை எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் ஒரு இதுவாக விட்டுக்கலாம். அப்படி இப்படி வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் வச்சுன்னு வரணும். அங்கே வெயிலில் வந்து உங்களுக்கு காட்ட முடியாது வைக்கும்போது, அதனால் அப்படியே இங்கே காட்டுறேன். இது வந்து நல்லா கையாலே கூட நம்ம பசைஞ்சிக்கலாம். கை கொஞ்சம் எரியும், அப்புறமா நம்ம கையை நல்லா அலம்பிட்டா சரியாயிடும். கையில் நல்லா பிசைஞ்சோம்னா உங்களுக்கு மாவு நல்லா கட்டு திட்டாதுக்கு நல்லா இதுவாகிடும். இப்போ பாருங்க, நான் நல்லாவே கலரி வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா கையால் ஒன்று ஒரு தடவை பிசைஞ்சிட்டு நம்ம கிள்ளி கிள்ளி வைக்கலாம் உள்ள வெங்காய வடை. இதை வந்து நான் வந்து அங்கே வச்சுட்டு ஒரு இதை வச்சுட்டு வந்து காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்க, நான் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் எடுத்தேன் இல்லையா, அதை வந்து இப்படி கொஞ்சம் வெண்டு வெண்டு எடுத்து வச்சாச்சு. மாவை வந்து கிள்ளி கிள்ளி வச்சாச்சு. இப்படி கொஞ்சம் பெருசு பெருசாகவே வச்சுருக்கேன். அப்போ தான் அது வந்து காஞ்சிச்சுன்னா ரொம்ப சின்னதாகிடும். இது வரைக்கும் வச்சுருக்கேன். அடுத்த இடம் நான் எடுத்திருக்கேன், அதையும் வந்து இடணும். ஃபுல்லாக இட்டுட்டு காட்டுறேன். இந்த மாதிரி பெருசு பெருசாக வச்சா தான் உங்களுக்கு காஞ்சா துளி உண்டாகும். ரொம்ப குட்டியாக வச்சா காணவே காணாது, ரொம்ப துளி உண்டாக இருக்கும். இப்போ அடுத்த இடுக்கு வந்து எடுத்திருக்கேன். ஃபேன் காற்றுல ஆற வச்சு வச்சுருக்கு. இப்போ நல்லாவே ஆறியாச்சு. இது அப்படியே நம்ம வந்து கையால் கிள்ளி கிள்ளி வைக்க வேண்டியது தான். ஃபுல்லாக முடிச்சுட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், நம்ம வடை வந்து ஃபுல்லாக வந்து இட்டாச்சு. இவ்வளோ தான் வந்தது. இது ஒரு கிலோ கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இவ்வளோ தான் வந்து வந்தது.
ஃபுல்லாகவே வந்து கிள்ளி கிள்ளி வச்சாச்சு. இது நல்லா காயட்டும். இது நல்லா வெயில் வேறு அடிக்க ஆரம்பிச்சாச்சு. வெயில் நல்லா அடிக்க ஆரம்பிச்சாச்சு. நல்லா காயட்டும். நான் உங்களுக்கு சாயந்தரம் எடுக்கும்போது காட்டுறேன் எந்த அளவுக்கு காஞ்சிருக்குங்கிறத. வெங்காய வடம் சூப்பராக வந்து காஞ்சிடுத்து. கொஞ்சம் தான் ஆச்சு, இவ்வளோ தான் ஆச்சு. நிறைய பொட்டுற மாதிரி இருந்தது இல்லையா? இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக 3 நாளாக ஆச்சு காஞ்சி. 3 நாளாக காய வச்சு காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம். நல்லாவே வந்து காஞ்செடுத்து இது நான் வந்து எண்ணெயில் பொரிக்கிறத உங்களுக்கு வந்து காட்டுறேன். இப்போ இந்த வெயில் காலத்தில் இதெல்லாம் வந்து போட முடியும். அடுத்து இனி மே மாதம்லாம் வந்து நமக்கு இனிமேல் போட முடியாது. ஏப்ரலோட முடிஞ்சுன்னா அதுக்குள்ளேயே காற்று வந்துடும், உங்களுக்கு பொடி வந்துடும். அதனால் வந்து போட முடியாது. இப்போ போட்டால் தான் உண்டு. டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் வந்து, அதாவது இடைக்கு 3 நாளாக வந்து 3 வெங்காய வடை வந்து போட்டு எடுத்து வச்சாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்ப உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்கு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகே, நம்ம இனி அடுத்த ரெசிபியில் பார்க்கலாம். நம்ம வெங்காய வடை வந்து பாருங்கள், சூப்பராக வந்து காஞ்சி நல்லா இப்போ வந்து பொரிச்சு எடுத்துட்டுருக்கேன். நல்லா போட்டது நல்லா பெருசாகவும் வருது அழகாக. நல்லா கலரும் பாருங்கள், நல்லா வெள்ளை வெள்ளைன்னு சூப்பராக வந்து வந்திருக்கு. நல்லா காஞ்சதுனால உங்களுக்கு நல்லா பொரிச்சு எடுத்ததும் பெருசாக அழகாக வருது. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் போட்டேன்னா இந்த மாதிரி பெருசாக நல்லா வரும். இந்த மாதிரி நான் வந்து அன்றைக்கி இன்னும் அதுக்கு முன்னாடி போட்டிருந்த முறுக்கு வடம் போட்டிருந்தேன் இல்லையா, அதுவும் வந்து பொரிச்சு எடுத்திருக்கேன். அதுவும் வந்து இதில் போட்டிருக்கேன். ரொம்பவுமே வந்து சூப்பராக வந்து வந்திருக்கு. வடாமும் வந்து நல்லா டேஸ்ட்டாக வந்து நல்லாயிருக்கு. சரி, இன்றைக்கி பசங்களுக்கு வந்து பொரிச்சு கொடுக்கலான்னு பொரிச்சு வந்து கொடுத்துருந்தேன். ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே சூப்பராக வந்துருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் பார்த்துட்டு எப்படி இருக்கு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம இனி அடுத்து வேறு ஒரு ரெசிபியில் பார்க்கலாம். Okay, thank you. பாருங்கள், நம்மளோட முறுக்கு வடம் வந்து நல்லா வெள்ளை வெள்ளைன்னு நல்லா வந்திருக்கு. நல்லா பெருசாகவும் பொரிஞ்சு வருது எண்ணெயில் போட்டு எடுத்ததும்.